ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட் பார்க்கலாம் காய்ஸ். இங்கே பொன்னியோட நம்பரில் இருந்தால் இந்த வீடியோ லீக் ஆயிருக்கு அப்படிங்கிறது சைபர் கிரைம் மூலமாக இந்த பக்கம் சுந்தருக்கு தெரிய வருது. சுந்தருமே அந்த விஷயத்தை உடனே வீட்டில் இருக்க எல்லார்ட்டையுமே சொல்கிறாங்க. அப்போ இங்கே பக்கத்தில் இருக்க ஜெயாமே வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு, என்ன பொன்னி என் மேலே இருக்கிற வெஞ்சன்ஸை தீர்த்துக்கிறதுக்காக என்னை ஒரு வழியாக போட்டு விட்டுட்டியா, இது இந்த அளவுக்கு நீ பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இந்த பக்கம் வந்து பொன்னியை பார்த்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற சந்திரசேகரமும் சண்முகமும் சேர்ந்துட்டு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை பொன்னி பண்ணியிருக்க மாட்டேன், இதில் வேற ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு, நம்ம கண்டிப்பாக அதை கண்டுபிடிப்போம், கொஞ்சம் அவசரப்படாத ஜெயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள காம் பண்ண பார்க்குறாங்க. ஆனால் ஜெயா வந்து கண்டிப்பாக கிடையாது, இவ என்னை பழி வாங்குறதுக்காகவே இதை பண்ணிட்டா, சொல்லப்போனால் இவளோட அம்மாவும் இதை தான் பண்ணா, அதே மாதிரி இவளும் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பொன்னியுமே வந்து இல்லை நான் கண்டிப்பாக இதை நான் பண்ணலை, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் அப்படியே உங்களை பண்ண போகிறேன், எனக்கு உங்களை உண்மையிலுமே ரொம்ப பிடிக்கும், நான் உங்களுக்கு எதிராக இந்த விஷயத்தை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே எவ்வளோ ஜெயா கிட்ட சொல்லி பார்க்குறாங்க. பட் ஆனால் ஜெயா அதை எதையுமே கேட்க மாட்டேன்றாங்க. அப்போ ஜெயாமே ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு, இனிமேல் இப்படிப்பட்ட ஒரு கேவலமானவ இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு அவங்களுமே தன்னோட பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு அங்கிறது கிளம்ப பார்க்குறாங்க. அப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே ஜெயாவை சமாதானப்படுத்தி ஒரு நிமிஷம் இருங்க, இந்த மாதிரி அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ஜெயாவை வந்து கண்டிப்பாக இவ இருக்கிற வீட்டில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இது பார்த்தோன்னா பொன்னியுமே வந்து இனிமேல் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போவேனே அத்தை, நானே இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட அவங்களுமே தன்னோட அம்மா கிட்ட போய் பேசிட்டு அவங்களுமே தன்னோட பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு அவங்களுமே நான் கிளம்பி போயிடுறேன், ஆனால் உண்மையிலுமே நான் இந்த தப்பை பண்ணலை, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இங்கே பொன்னியுமே வந்து ரொம்ப வருத்தத்தோட அந்த வீட்டை விட்டு கிளம்புறாங்க. ஆனால் இங்கே சந்திரசேகருக்கும் சண்முகத்துக்கும் பயங்கரமான வருத்தம். சொல்லப்போனால் பொன்னிக்கு ஆதரவாக எதுவுமே பேச முடியலையே, எல்லா ஆதாரமுமே பொன்னிக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து ரொம்ப அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பிரீத்தியுமே வந்து ரொம்ப கூலோட இந்த பக்கம் வந்து இவங்க வெளியில் போகிறத பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது யாருமே கவனிக்கலை. ஆனால் பட் நம்ம மூர்த்தி மட்டும் கரெக்டாக பிரீத்தி கவனிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க ஜெயாக்குமே கொஞ்சம் ஆறுதலாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக பிரீத்தியுமே வந்து பொண்ணு இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு முன்னாடி கூட அவங்க என்கிட்ட ரொம்ப நல்ல விதமாக பேசிகிட்டு இருந்தாங்க, ஆனால் இந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள உங்கள் மேலே கோவத்தை வச்சுக்கிட்டு தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த பக்கம் வந்து ஜெயாவுமே வந்து என்னை மன்னிச்சிரு பிரீத்தி, நானுமே உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், நீ தான் இந்த விஷயத்தை செஞ்சிருப்பேன்னு சொல்லிட்டு நானுமே கொஞ்சம் உன்னை கார்னர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து இல்லை அத்தை, உண்மையிலுமே நீங்கள் சந்தேகப்பட்டதில் தப்பு கிடையாது, ஏன்னா நான் தான் இந்த வீட்டில் ஒரு ஆள் கிடையாது இல்லை, நான் வெளியாள் அப்படின்றதுனால நீங்கள் கண்டிப்பாக என் மேலே சந்தேகப்படுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரீத்தியுமே வந்து தான் தனியாக இருக்கேன், தான் இந்த குடும்பத்தோட சேரலை அப்படிங்கிறத இந்த பக்கம் வந்து ஜெயாக்கு ப்ரூவ் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. இதனால ஜெயாமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு, இதுக்கு மேலே யார் சொன்னா நீ இனிமேல் இந்த வீட்டை விட்டு வெளியாளுன்னு சொல்லிட்டு, இனிமேல் நீயுமே இந்த குடும்பத்தில் ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பிரீத்திக்குமே ரொம்ப அங்கீகாரம் கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே மூர்த்தி ரொம்ப கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன இந்த பிரீத்தி இவ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ சரியாக வரலையே, இப்போ தான் வந்து பொண்ணு இந்த வீட்டை விட்டு அடித்து துரத்தணும், இப்போ அதுக்கு மேலே இன்னொரு எதிரியா இவளையும் சீக்கிரம் அடித்து துரத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மூர்த்தி யோசிச்சுட்டு இருக்காரு. அதே நேரம் சுந்தரமே அதே தான் யோசிச்சுட்டு இருக்காரு. எனக்கு என்னமோ இவ போகிற போக்கே சரியில்லையே, இவன் மேலேயுமே எனக்கு இன்னுமே டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமே வந்து பிரீத்தி மேலேயுமே கொஞ்சம் டவுட் பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் பிரீத்தியோட மனசில் பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க. சொல்லப்போனால் அந்த வீடியோ எடுத்ததே பிரீத்தி தான். அந்த வீடியோவை எடுத்து பொண்ணு இந்த விஷயத்தில் மாட்டி விட்டு இவங்களோட சுயநலத்துக்காக குளிர் காயறதுக்கு தான் இவங்க இதை பண்ணியிருப்பாங்க. சொல்லப்போனால் பொண்ணி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு எந்த பிளானும் இல்லாததுனால இந்த பிளானை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு தான் அவங்களுமே செஞ்சிருப்பாங்க. ஆனால் இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கே ஜெயா இவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் அப்படிங்கிறத எதை பற்றியுமே யோசிக்காம பிரீத்தி தன்னோட சுயநலத்துக்காக தான் தான் சக்தி கூட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் மட்டும் ஜெயாக்கு தெரிஞ்சது அப்படின்னா பிரீத்தியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க. பட் அதை தெரியாத அளவுக்கு பிரீத்திக்கு நல்லா சேஃபாக கேம் ஆடி கரெக்டாக அவங்க பிளான் பண்ணி பொன்னியுமே இந்த வீட்டை விட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மனசில் ஜெயாவை பற்றியுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அத்தை என்னமோ நான் நினச்சேன் ரொம்ப புத்திசாலின்னு சொல்லிட்டு, ஆனால் இவங்களும் முட்டாளாக தான் இருக்காங்க. நம்ம நாடகம் ஆடினா இந்த வீட்டில் யாரை வேணாலும் வெளியில் அனுப்பிச்சிடலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியுமே ரொம்ப ஹாப்பியாக அவங்களுமே வந்து தான் மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இங்கே ஜெயாக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் சக்தியுமே வந்து அங்கே பிஸ்னஸ் ட்ரிப்பெல்லாம் வந்து சீக்கிரமாக முடிச்சுட்டு அவருமே வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு இந்த பக்கம் ஜெயா கிட்ட வந்துட்டு நீங்கள் வருத்தப்படாதீங்கம்மா, எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக வந்து இது பண்ணிக்கலாம், ஃபேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இந்த பிரச்சனை யார் பண்ணுது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெயாக்கு ரொம்ப ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த பக்கம் சக்தியோட வெள்ளந்தித்தனத்தை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் சந்திரசேகரும் சண்முகமும் சேர்ந்துட்டு சக்தியோட முகத்தை பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுமே வந்து தலை குனிஞ்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சக்தியுமே இது எதுவுமே தெரியாமல் கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக உங்கள் கடைசி வரைக்கும் நான் இருப்பேன், இந்த பிரச்சனையை பண்ணதை மட்டும் நம்ம முதல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவுமே அந்த பிரச்சனையை பண்ணது யாருங்கிறத பற்றி கண்டுபிடிக்கிறதுக்காக இவருமே வந்து ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டடாக பேசிகிட்டு இருப்பார். ஆனால் யாருமே இந்த பக்கம் பொன்னி தான் இதை பண்ணா, அதனால் பொன்னியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை இவர்கிட்ட சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டே அப்படி அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரம் கரெக்டாக பவானியுமே வந்து சிவானி பாப்பாவை ஸ்கூல்ல இருந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தாலும் சிவானி பாப்பா, ஏன் சக்தி மாமா எங்கே இருக்கீங்க, வந்துட்டீங்களா, பிஸ்னஸ் ட்ரிப்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்க, இருங்க இருங்க பொன்னியை தேடி சொல்லி உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவானி பாப்பாவுமே இந்த பக்கம் பொன்னி பொன்னின்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சக்திக்குமே கொஞ்சம் டவுட் ஆகுது, ஆமாம் பொன்னி எங்கே, பொன்னி என்ன பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு எங்கே பொன்னி போனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பவானி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ பவானியுமே வந்து எதுவுமே பேசாமல் ரொம்ப தலை குனிஞ்சிட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்குமே கொஞ்சம் டவுட் ஆயிடுது, என்ன இது இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே எதுக்காக எதுவுமே தலை குனிஞ்சிட்டு இருக்கீங்க, ஏன் என்னாச்சு, பொண்ணு எங்கே போனா, என்ன மார்க்கெட் ஏதாவது போயிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவமான மிரட்டல் குரலில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பக்கத்தில் இருக்க ஜெயாவுமே வந்து, ஆமாம் அவளை நாங்கள் இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டோம், அவள் மார்க்கெட்டுக்கெலாம் ஒன்றும் போகலை, அவள் பண்ண வேலைக்கு இந்த வீட்டை விட்டு போகிறதா நல்லதுன்னு தோணுச்சு, அதனால் அவளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஜெயாவுமே ரொம்ப கோபத்தோட பேசிகிட்டு இருக்காங்க. இது கேட்ட சக்திக்கு பயங்கரமான ஷாக்கு, நம்ம ஊரில் இல்லாத நேரத்தில் பொன்னிக்கு பயங்கரமான விஷயம் ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறீங்க, எதுக்காக பொன்னி வீட்டை விட்டு வெளியில் அமிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இங்கே சுந்தரமே பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி சைபர் கிரைமில் பொன்னியோட மொபைலில் இருந்து தான் அந்த வீடியோ வந்து எடுக்கப்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாமல் அவங்க மொபைலில் இருந்து அந்த வீடியோவுமே வந்து இந்த மாதிரி வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. இது கேட்ட உடனே சக்தியுமே வந்து ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம, யார் நீங்கள் முதல்ல இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க, ஏன் வேற கோணம் உங்களுக்கு எதுவுமே கிடையாதா, ஏன் பொன்னியோட மொபைலை வேற ஒருத்தர் எடுத்து அந்த வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தா நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கரெக்டாக வேற ஒருத்தர் தான் பொன்னியோட மொபைல் எடுத்து வீடியோ எடுத்து இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ஒரு கெஸ்ஸாகவே இந்த பக்கம் சக்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இதை கேட்டவுடனே பிரீத்திக்கு டக்குன்னு தூக்கி போட ஆரம்பிக்குது. என்னது இது, சக்தி வந்த ஒரு நிமிஷத்துலேயே இதை வேற ஒருத்தர் தான் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப பதட்டத்தில் இருந்தாலும் தன்னோட மனசுக்குள்ள அந்த பதட்டத்தை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் சக்தி கிட்ட பேச வராங்க. ஆமாம் சக்தி, நீங்கள் சொல்கிறபடி அப்படி இருக்கலாம், பட் இருந்தாலுமே நீங்கள் எப்படி எடுத்த உடனே இப்படி சொல்கிறீங்க, வேற ஒருத்தங்க தான் இதை எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பிரீத்தி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே சக்தியுமே வந்து, என்னைக்காவது பொன்னி ஃபோன் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா, முதல்ல அவளோட ஃபோன் வந்து எப்போவுமே ஹாலில் தான் இருக்கும், ஏன் சிவானி பாப்பா கூட அப்பப்போ அந்த ஃபோன் எடுத்து விளையாண்டுட்டு இருப்பாங்க, இப்போ பொன்னி தான் இதை எடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக நீங்கள் அந்த ஃபோனை சொல்கிறீங்களே, அப்போ அந்த ஃபோன் எப்போவுமே பொண்ணுக்கிட்ட இருந்ததே இல்லைங்கிறத என்னோட ஆதாரம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஃபோனை வச்சு வேறு யாராவது தான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்தியுமே பக்காவாக கணிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே இதை யோசிக்கும் போது தான் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஒரு ஐடியா வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆமாம் பொண்ணு இப்படி பண்ண ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த பக்கம் அவங்க பண்ண தப்புங்கிறத ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அப்போவுமே ஜெயா வந்துட்டு, ஆமாம் நீ எதுக்காக இந்த மாதிரி வந்து பொண்ணுக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, அவள் ஃபோனை எடுத்து அவள் தானே பண்ணியிருக்கா, ஏன் இந்த வீட்டில் வேற யாரும் அந்த மாதிரிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க, அவளுக்கு இருக்கிற புத்திக்கு தான் அவள் தான் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்களுமே வந்து பொன்னியை வந்து மறுபடியும் தரக்குறைவாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் இதை கேட்டுட்டு இருக்க சக்தியுமே, ஆமாம் உண்மையிலுமே உங்களுக்கு பொன்னியை பற்றி முழுமையாக தெரியாது, உங்களுக்கு பொன்னியை பிடிக்காது அப்படிங்கிறதுனால நீங்கள் பொன்னி மேலே என்ன வேணாலும் குற்றச்சாட்டு வச்சுக்கோங்க, ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் பொண்ணு இதெல்லாம் பண்ண மாட்டா, இதை வீட்டில் இருக்க வேற யாரோ தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பேசிக்கிட்டு இருக்காரு. உன்னை இதை கேட்ட உடனே இங்கே வீட்டில் இருக்கிற சிவானி பாப்பாவுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் சக்தி மாமா, நான் கூட அன்னைக்கு பார்த்தேனே, பொன்னியத்தை கூட அவங்களோட மொபைல் ரொம்ப நேரமாக காணும், எங்கே போச்சுன்னு தெரில, தேடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்போ தான் வந்து பிரீத்தி வந்து இந்த மாதிரி டேபிளில் கொண்டு வந்து அவங்க மொபைலை வச்சாங்க, நான் அதை பார்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிவானி பாப்பா சொல்கிறாங்க. இங்கே அவங்க சொல்லி முடிச்ச உடனே பிரீத்தியோட ஃபேஸை ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் வந்து சக்தி திரும்பி பார்க்குறாரு. சக்தி பார்க்குறத பார்த்தோன்னா பிரீத்தியுமே ஒரு நிமிஷத்தில் பயந்துட்டு, இல்லை இல்லை நான் அன்றைக்கி ஃபோன் கீழே கிடந்துச்சுன்னு சொல்லி அதை எடுத்து மேலே வச்சேன், மற்றபடி எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த பக்கம் சக்தியுமே வந்து பார்த்தீங்களாமா, அப்போது அன்னைக்கு ஃபோன் காணாமல் போயிருக்கு, அப்போது அந்த ஃபோனை பிரீத்தி தான் மேலே எடுத்து வச்சிருக்காங்க, இது கூட ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கலாமே, வேறு யாரோ ஒருத்தர் அந்த வீடியோ எடுத்து அமுச்சிட்டு பொன்னியை மாட்டி விடுறதுக்காக அந்த ஃபோனை வேறு இடத்துல போட்டிருக்காங்க, அதை பிரீத்தி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி மேலே வச்சிருக்காங்க, இப்போ சொல்லுங்கள், இப்போ பொன்னி மேலே தான் எல்லா தப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெயாவையே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது கேட்டோம்னா ஜெயாவுமே ஒரு நிமிஷம் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம உண்மையுமே தப்பு பண்ணிட்டோமா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ அந்த ஃபோனை எடுத்தது பிரீத்தின்னு தோணுது, அப்போ ஒருவேளை பிரீத்தி இதை எடுத்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பிரீத்தி மேலே கொஞ்சம் டவுட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் வீட்டில் இருக்க சுந்தரமூர்த்தியுமே வந்து ஆல்ரெடி பிரீத்தி மேலே ஒரு கண் இருக்கிறதுனால எனக்கு என்னமோ பிரீத்தி மேலேயும் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறத அவங்களுமே ஓப்பனாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பிரீத்தியுமே தான் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக உண்மையிலுமே நான் இந்த விஷயத்த பண்ணலை, நான் ஏன் அப்படி பண்ண போகிறேன், அந்த மொபைல் கீழே இருந்துச்சு நான் எடுத்து வச்சேன், எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே எவ்வளோ நம்ப வைக்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் சக்தியுமே வந்து, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் பண்ண தப்புனால இன்றைக்கி பொன்னி வீட்டை விட்டு போயிட்டா, ஆனால் என் பொண்ணு எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், அந்த உண்மையை கண்டுபிடிக்கிறவரை பொண்ணு இந்த வீட்டில் தான் இருக்கணும், என் பொண்ணியை நான் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்தியுமே ரொம்ப கோபத்தோட அங்கேருந்து வெளியில் போகிறாங்க. அப்போது இந்த பக்கம் சந்திரசேகருமே வந்து என்னை மன்னிச்சிருப்பா, பொன்னி வெளியில் போகிறதுக்கு நானும் தான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்ப்பா இப்படி பண்ணீங்க, தடுக்காம விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நான் என்னப்பா பண்ணுறது, நானும் எவ்வளோ வந்து பொண்ணுக்காக பேச தான் ட்ரை பண்ணேன், பட் அவள் எல்லா ஆதாரமும் அவன் முன்னாடி இருந்ததுனால எல்லாருமே அவளை குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க, என்னால் எதுவுமே பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சக்தி கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. உடனே சக்தியுமே கவலைப்படாதீங்கப்பா, நான் பொன்னியோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து பொன்னியை தேடி அலைய ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நேரமாக தேடியுமே வந்து பொன்னியை கண்டுபிடிக்க முடியாதனால ரொம்ப வருத்தத்தோட பொன்னி எங்கே போனாங்கன்னு தெரியலையே, அவங்கள தேடணும், கண்டிப்பாக அவங்கள கண்டுபிடிக்கணும், என் பொண்ணு எப்பவுமே என் கூட தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வெறித்தனமாக பொன்னியை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இங்கே பிரீத்திக்குமே வந்து பொன்னி மட்டும் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா மறுபடியும் இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக வேற ஏதோ பண்ணுவாங்களே, அப்போ கண்டிப்பாக நம்ம மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ஜெயாவுமே வந்து தான் செஞ்சது பெரிய தப்பு, பொன்னி இந்த தப்பு தான் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆதாரத்தை வச்சு நான் இப்படி பண்ணிட்டேனே, முடிவெடுத்துட்டேனே, அவரோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜெயாமே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரீத்தியுமே நான் ரொம்ப முழுமையாக நம்பணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுலேயே பிரீத்தி மேலே கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிக்குது. ஆனால் சுந்தரமூர்த்தியும் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, கண்டிப்பாக இதுக்கு காரணம் பிரீத்தியாக தான் இருக்கும், இந்த விஷயத்தை பற்றி நம்ம ஜெயா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேசியாகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மூர்த்தியுமே எனக்கு நம்ம பிரீத்தி மேலேயும் டவுட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் கவனிப்போம், இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி நம்ம வந்து தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஜெயாக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு அது அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஆனால் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க பிரீத்திக்குமே பயம் வர ஆரம்பிக்குது. இந்த விஷயத்தை கண்டிப்பாக கண்டுபிடிச்சாங்கன்னா நமக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் சக்தியுமே பொன்னியை கண்டுபிடிக்க முடியாமல் ரொம்ப கவலைப்பட்டு கண்கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் என் பொண்ணுக்கு எப்படிப்பட்ட விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டே தேட ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இப்போ பண்ண வேலை எல்லாத்துக்கும் காரணம் பிரீத்தி அப்படிங்கிறது வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு அப்படின்னா பிரீத்தியை கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது மட்டும் இல்லாமல் பிரீத்தி மேலே பயங்கரமாக கேஸ் போடுறது கூட வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் பிரீத்தி மேலே என்ன மாதிரியான ஆக்ஷன்கள் எடுப்பாங்க அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், see you. இன்னொரு வரலாம் வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.